அல்லாஹ்வுடைய கணக்குல ஒரு நாளுங்கிறது 1000 வருடம். அப்போ ஒரு நாள் முடிஞ்சிருச்சு 1000, இப்போ 1440. இப்போ முற்பகல் நேரத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோமா? இப்போ இந்த நேரத்துல தான் தாபத்துல இருந்து ரைஸ் ஆகுங்கிறது புரியுதா இல்லையா? இப்போ இதை வச்சு பார்க்கும்போது ஒன்றரை நாளுங்கும் போது ஒரு நாளுங்கும் போது பாதி நாள் தானே இப்போ கடந்துட்டு இருக்கோம். பாதி நாள் முழுமையாயிருச்சுன்னா நம்ம தவணை ஓவரு. தவணை முடிஞ்சா இது சில பேர் நினைச்சுக்கிறாங்க, அது எப்படி 1500 வருஷத்துல மறுமை வரும்? இது தவணை மறுமையை குறிக்காது, சமுதாயம் அழிக்கப்படுறதை குறிக்கும். அதுக்கப்புறம் வேலையை நம்மகிட்ட இருந்து புடுங்கிடுவான், புடுங்கி அடி பின்னி எடுத்துருவான். வேலை செஞ்சிட்டு இருக்கும்போது நம்மளை அடிக்க மாட்டான் எப்பயுமே. அதான் அல்லாவுடைய உசூலு. என்னால முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள நீ அடிக்கிறியம்மா, நீ முக்கு பாவா, நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன், நீ எவ்வளவு நாள் முக்கிறன்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கறத அல்லாஹ் கொடுக்குற டைம். அது எவ்வளவு நாள் டைம் கொடுப்பான், அது ஃபுல்லா விட்டுட்டே இருக்க மாட்டான். 1500 வருஷம் அதுக்குள்ள நீ ரசூலுல்லாஹ்வுடைய மிஷனை கம்ப்ளீட் பண்ணணும். பண்ணலைன்னா அடி சதீர் விழுவும். ஈசா நபி.